அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறை கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் 54 நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் 54 தொடருவோம். இது சூரத்துல் பக்ராவில் 61வது வாசனத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தொடர்கிறான். மூஸாவே, அதாவது அந்த மக்கள் மூசாவை காப்பாற்றி அழைச்சிக்கிட்டு வராங்க. மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த இஸ்ரவேல் மக்களை பாதுகாத்து காப்பாற்றி அழைச்சிட்டு வந்தாங்கல்ல, அந்த மக்கள் மூஸா அலைஹிஸ்ஸலாத்துல கேட்குறாங்க, மூஸாவே, ஒரே வகையான உணவை சந்தித்து கொள்ளவே சகித்து கொள்ளவே எங்களால் முடியவில்லை. எனவே எங்களுக்காக உமது இறைவனிடம், அதாவது அல்லாவிடம் பிரார்த்தனை செய்வீராக. என்ன பிரார்த்தனை செய்வீராக? வானத்திலேருந்து அல்லாஹ் மண்ணு செல்வாங்கிற உணவு எனக்கு கொடுத்தான்ல, அது சரிச்சு போச்சான். அதுக்காக அவங்க கேட்குறாங்க, பூமியிலிருந்து விளைவிக்கின்ற கீரைகள், வெள்ளரிக்காய், பூண்டு, பருப்பு, வெங்காயம் இது போன்ற உணவுகளை என்ன அவன் எங்களுக்கு வெளிப்படுத்துவான் என்று நீங்கள் கூறிய போது மூஸா அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, மிக சிறந்த உணவிற்கு பகரமாக தாழ்ந்ததை மாற்றி கேட்கிறீர்களா? ஏதோ ஒரு நகரத்தில் தங்கிவிடுங்கள், நீங்கள் கேட்டது உங்களுக்கு உண்டு என்று அவர் கூறினார். இப்படியெல்லாம் நீங்கள் பூமியில் விளைவிச்சு அதிலேருந்து விளையிறத நீங்கள் சாப்பிட்ணும்னா அது ஒரு ஊரில் நீங்கள் தங்கணும், அதுக்கு நீங்கள் வேலை பார்க்கணும், விவசாயம் பண்ணணும், உழைக்கணும், அப்போ தான் அது கிடைக்கும். அல்லாஹ் உழைக்காமல் அற்புதமான உணவை நம்ம உங்களுக்கு தந்துக்கிட்டு இருக்கான், அதை மாற்றி கேட்குறீங்களா நீங்கள் அப்படின்னு அவங்களுக்கு பதில் சொல்கிறாங்க. யாரே? மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அதை கேட்ட உடனே அந்த மக்கள் மிகப்பெரிய கோபத்துக்கு ஆளானார்கள். அவங்க பயங்கரமான கோபம் அடைஞ்சாங்களாம் இதை மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடையிலிருந்து கேட்ட உடனே ஆனார்கள். அல்லாவின் வசனங்களை மறுப்போராக அவர்கள் இருந்ததும், யாரு அவர்கள்? அல்லாஹ் எதையெல்லாம் வசனங்களாக இறக்கி சொல்கிறானோ அதையெல்லாம் அவர்கள் மறுப்போராக இருந்ததும், அல்லாவின் வசனங்களை மறுப்போராக அவர்கள் இருந்ததும், நியாயமின்றி நபிமார்களை கொன்றதும் இதற்கு காரணம். மேலும் பாவம் செய்து வரம்பு மீறிக்கொண்டே இருந்ததும் இதற்கு காரணம். நீங்கள் இறையச்சமுடையோராக ஆகிட உங்களுக்கு நாம் வழங்கிய வேதத்தை பலமாக பற்றி பிடித்து கொண்டு அதில் உள்ளதை சிந்தியுங்கள் என்று தூர்மலையை உங்களுக்கு மேல் உயர்த்தி உங்களிடம் நாம் உடன்படிக்கை எடுத்ததை எண்ணி பாருங்கள் என்று அல்லாஹ் ஞாபகப்படுத்துகிறான். அதாவது அந்த மக்களை எல்லாம் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைச்சிட்டு வர சொல்லி அவர்களுக்கு ஒரு சான்றாக தூர் மலையை அவர்களுக்கு மேலே உயர்த்தி காட்டி அவர்களுக்கு அதை அத்தாட்சியாக ஆக்கி அவர்களிடம் இருந்து உடன்படிக்கை எடுத்ததை எண்ணி பாருங்கள் என்று அந்த மக்களுக்கு அல்லாஹ் அறிவுரை கூறுகிறான்.